ஸ்ரீ துர்கா சதநாமாவளி. ஓம் தேவ்யை நம. ஓம் துர்காயை நம. ஓம் திரிபுவனேஸ்வரியை நம. ஓம் யசோதா கர்ப்பசம்பூதாயை நம. ஓம் நாராயண வரப்பிரியாயை நம. ஓம் நந்தகோபகுலஜாதையை நம. ஓம் மங்கல்யாயை நம. ஓம் குலவர்தின்யை நம. ஓம் கம்சவித்ராவணகர்யை நம. ஓம் அசுரக்ஷயங்கர்யை நம. ஓம் சிலாதட வினிக்ஷ வினிக்ஷிதாயை நம. ஓம் ஆகாசகாமின்யை நம. ஓம் வசுதேவபகின்யை நம. ஓம் திவ்யமால்ய விபூஷிதாயை நம. ஓம் திவ்யாம்பதாராயை நம. ஓம் கட்ககேட்கதாரிண்யை நம. ஓம் சிவாயை நம. ஓம் பாபதாரிண்யை நம. ஓம் வரதாயை நம. ஓம் கிருஷ்ணாயை நம. ஓம் குமாரியை நம. ஓம் பிரம்மச்சாரிண்யை நம. ஓம் பாலார்கசத்ருசாகராயை நம. ஓம் பூர்ணச்சந்திரநிபானனாயை நம. ஓம் சதுப்பூஜாயை நம. ஓம் சதுர்வக்த்ராயை நம. ஓம் பீனச்ரோணிபயோதரையை நம. ஓம் மயூரபிச்சவலயாயை நம. ஓம் கேயூராங்கததாரிண்யை நம. ஓம் கிருஷ்ணச்ச விசமாயை நம. ஓம் கிருஷ்ணாயை நம. ஓம் சங்கதர்ஷன சமானாயை நம. ஓம் இந்திரத்வஜ சம பகுதாரிண்யை நம. ஓம் பங்கஜதாரிண்யை நம. ஓம் பத்ரதாரிண்யை நம. ஓம் கண்டாதாரிண்யை நம. ஓம் பாசதாரிண்யை நம. ஓம் தனுர்தராரிண்யை நம. ஓம் மகாசக்கரதாரிண்யை நம. ஓம் விவிதாயுததாராயை நம. ஓம் குண்டலபூர்ணகர்ணவிபூஷிதாயை நம. ஓம் சந்திரவிஸ்பர்திமுக விராஜிதாயை நம. ஓம் விராஜிதாயை நம. ஓம் முகுடவிராஜிதாயை நம. ஓம் சிகிபிச்சத்வஜ விராஜிதாயை நம. ஓம் கௌமாரவிரததாராயை நம. ஓம் த்ரிதுவ அவயிர்தர்யை நம. ஓம் த்ரிதசபூஜிதாயை நம. ஓம் திரைலோக்கியரக்ஷிண்யை நம. ஓம் மகிஷாசுரநாசின்யை நம. ஓம் பிரசன்னாயை நம. ஓம் சுரேஷ்டாயை நம. ஓம் சிவாயை நம. ஓம் ஜயாயை நம. ஓம் விஜயாயை நம. ஓம் சங்கிராமஜயப்பிரதாயை நம. ஓம் வரதாயை நம.
ஓம் விந்தியவாசின்யை நம. ஓம் கால்யை நம. ஓம் மகாகால்யை நம. ஓம் சுதுப்பிரியாயை நம. ஓம் மாம்சப்பிரியாயை நம. ஓம் பூதானுஸ்ருதாயை நம. ஓம் வரதாயை நம. ஓம் காமசாரிண்யை நம. ஓம் பாபாரிண்யை நம. ஓம் கீர்த்தியை நம. ஓம் ஸ்ரீயை நம. ஓம் திருத்யை நம. ஓம் சித்தியை நம. ஓம் ஹ்ரியை நம. ஓம் வித்யாயை நம. ஓம் சந்தியை நம. ஓம் மத்யை நம. ஓம் சந்தியாயை நம. ஓம் ராத்ரியை நம. ஓம் பிரபாயை நம. ஓம் நித்ராயை நம. ஓம் ஜியோதன்ஸ்நாயை நம. ஓம் காந்தியை நம. ஓம் ஷாமாயை நம. ஓம் தயாயை நம. ஓம் பந்தனநாசின்யை நம. ஓம் மோகநாசின்யை நம. ஓம் புத்ராபமிருத்யுநாசின்யை நம. ஓம் தனக்ஷயநாசின்யை நம. ஓம் வியாதிநாசின்யை நம. ஓம் மிருத்யுநாசின்யை நம. ஓம் பயநாசின்யை நம. ஓம் பத்மபத்ராக்ஷ்யை நம. ஓம் துர்காயை நம. ஓம் சரண்யாயை நம. ஓம் பக்தவத்சலாயை நம. ஓம் சௌக்கியதாயை நம. ஓம் ஆரோக்கியதாயை நம. ஓம் ராஜ்யதாயை நம. ஓம் ஆயுர்தாயை நம. ஓம் ராஜ்யதாயை நம. ஓம் வபுர்தாயை நம. ஓம் சுததாயை நம. ஓம் பிரவாசரக்ஷிகாயை நம. ஓம் நகரரக்ஷிகாயை நம. ஓம் சங்கிராமரக்ஷிகாயை நம. ஓம் சத்ருசங்கடரக்ஷிகாயை நம. ஓம் அடவி துர்ககாந்தாரரக்ஷிகாயை நம. ஓம் சாகரகிரிரக்ஷிகாயை நம. ஓம் சர்வகாரிய சித்திப்பிரதாயிகாயை நம. ஓம் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை நம. ஸ்ரீ மகாதுர்காயை நம.